சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை வழியாக செல்லும் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கோரையாற்றின் குறுக்கே மேம்பாலம் உள்ளது. அப்பகுதியில் குப்பை, ஆயில் கழிவுகளை கோரையாற்றில் கொட்டி தீ வைத்து வருகின்றனர். துர்நாற்றத்துடன் புகை வருவதால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கண் எரிச்சல் உள்ளிட்ட அவதிகளுடன் பாலத்தை கடந்து செல்கின்றனர். குப்பை கொட்டி தீ வைப்போர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என நகராட்சி நிர்வாகம் எச்சரித்து அறிவிப்பு பலகை வைத்தது. அந்த பலகை காற்றில் முறிந்து விழுந்து கிடக்கிறது. அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் நீரோடை பாலத்தில் தொடர்ந்து குப்பை மற்றும் ஆயில் கழிவுகளை டன் கணக்கில் கொட்டி குவித்த வண்ணம் உள்ளனர்.
ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. கோழி கழிவுகளை நைட்டில் வந்து ஒரு 10 மணிக்கு மேலே எல்லாரும் வந்து இங்கே வாகனத்தை நிறுத்தி கோழி கழிவு எல்லா கறிக்கடையாக எல்லா கோழி கழிவுகளும் இங்கே தான் இருக்குது. அதே போல் மருத்துவ இதில் மெடிசன் அந்த வீணான பொருட்கள் எல்லாம் இங்கே தான் கொட்டுறாங்க. நாய் செத்தாலும் எது செத்தாலுமே இங்கே எடுத்து வந்து பூனை எல்லாத்தையும் இங்கே எடுத்து போட்டுறாங்க. இங்கே வசிக்கிறவங்களுக்கு நாற்றம் தாங்க முடியல. அதே போல் இந்த ரோடை கிராஸ் பண்ணி ஒரு போகவே முடியல. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாற்றம்.
கோரையாறு மற்றும் கரையோரம் காலாவதியான மருந்துகள், சிரிஞ்சுகள், மருந்து பிளாஸ்டிக் டப்பாக்கள் உள்ளிட்ட மருத்துவ கழிவுகளை குவியல் குவியலாக கொட்டி வருகின்றனர். இதில் கண்ணாடி பாட்டில்களுடன் கூடிய மருத்துவ கழிவுகள், காலி மது பாட்டில்கள் அதிகளவில் கிடக்கிறது. இறைச்சி கழிவுகளால் கடும் துர்நாற்றம் ஏற்பட்டு தொற்றுநோய் பரவும் அபாயம் நிலவுகிறது. பாலத்தின் இருபுறமும் அதிகளவில் குப்பைகள் மற்றும் மருத்துவ கழிவுகள் குவிந்து கிடப்பதால் கோரையாற்றின் நிறம் மாறிவிட்டது. நிலத்தடி நீர் மாசடைந்து விவசாயம் உள்ளிட்ட பணிகளுக்கு பயன்படுத்த இயலாதபடி முற்றிலும் மாசடைந்து விட்டது. குடியிருப்பு வாசிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர்.
உடலை புடுங்குற அளவுக்கு நாற்றம் இங்கே. அதே போல் நகராட்சியில் நாங்கள் அறிவித்தோம். நகராட்சியிலேருந்து எச்சரிக்கை பலகையும் வச்சாங்க. அதையும் வந்து பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஒரு 10 நாள் கொட்டாத இருக்காங்க, திரும்ப எல்லாம் கொட்டி பயங்கர நாத்தமாக இருக்குது. இது ஒரு நீர் ஓடை. இது வந்து இதை வந்து ரொம்ப அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தொழில் செய்கிறவங்கள யாருன்னு தெரியல. நைட்டில் வந்து வந்து கொட்டிட்டு போகிறாங்க. நானும் 2-3 வாட்டி நான் சொல்லியிருக்கேன், இங்கெல்லாம் கொட்டாதீங்க, இங்கெல்லாம் குடியிருக்க முடியல, ஒரே நாத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து அப்படி இப்படின்னு ஏதோ நான் கொட்ட மாட்டேன், இதுக்கு மேலே கொட்ட மாட்டேன் சமாளிச்சுட்டு அப்படியே போயிடுறாங்க. ஆனால் இதை வந்து கவர்மெண்ட் ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும். இந்த இடத்துல இது மாதிரி காரியங்கள் செய்யவே கூடாது.
விவசாயிகள், வாகன ஓட்டிகள் மற்றும் குடியிருப்போர் நலன் கருதி கோரையாற்றில் கழிவுகளை கொட்டுவோர் மீது கடும் நடவடிக்கை மற்றும் அபராதம் விதிக்க வேண்டும். கொட்டப்படும் கழிவுகளை அவர்கள் மூலமாகவே அகற்றி முறையாக சுத்திகரிப்பு செய்து அழிக்க வேண்டும். அதற்குண்டான செலவு தொகையை சம்பந்தப்பட்டவரிடம் வசூலிக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி உள்ளனர்.